ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் முதல் போட்ட வீடியோவிலே சொல்லியிருந்தோம் நாங்கள் வந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி. ஸோ ஃபைவ் டேஸ் போகிறோம். எங்கே போகிறோம் நீங்கள்?
அது இப்போ சொல்ல மாட்டோம், வீடியோவில் இடையில வந்து நாங்கள் சொல்கிறோம் எங்கே போகிறோம்ன்றதை.
ஓகே, எங்கே போகிறோம், எங்கே நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம், எப்படி அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியானால் எப்படி இருக்க போகிறோன்றதையும் உங்களுக்கு காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ காலம் பிளான் பண்ணி இன்றைக்கு வெளி கிடைக்கிறதான். இந்த கிழமை வந்து இந்த ஃப்ரான்ஸில் வந்து வெதர் ரொம்பவே பேட்டாக இருக்குது.
இந்த கிழமை ஃபுல்லாகவே மழையாம். நாங்கள் எப்போ திருப்பி ரிட்டர்ன் வரோமோ அன்று தான் வந்து வெயில் அடிக்குது.
<laughs>
நாங்கள் வேற ஸ்விம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் போகிறோம், பீச்சுக்கு போகிறோம், அது இதுண்டெல்லாம். சரினா சரியான மழை போட்டிருக்குது. அங்கேயுமே மழை தான் போட்டிருக்கு. சரி பார்ப்போம்.
பாப்போம், வான பகவானுக்கு எங்களை ஒரு கோபம் இருக்கு போல நடக்குது.
யாருக்கு?
வான பகவான்.
ஆ தூரிகா சுத்திட்டு இருக்கிறா. துருவ் குட்டி வந்து நித்துற, அவரை கொண்டு வந்து இன்னைக்கு ஆஃபீஸ்ல விடணும்.
தூரிகா ஹலோ சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
தூரிகா நான் பேக் இருக்கிறேன்னு தானும் பேக் எல்லாம் வருது.
ஹாய் துரிகா, எங்கே போகிறீங்க?
எங்க போறீங்க தூரிகா? காட்டுங்க.
துரிகா துரிகா எங்கே போக போகிறீங்க?
தூரிகா எங்க போக போறீங்க?
ஆ ஓகே, ஹாய் சொல்லுங்க.
Bon vacances. இப்ப போயிட்டு இருக்கிறோம் நாங்கள். இன்னும் அரை மணித்தியாலம் இருக்குதாம். இங்கே தான் டிரைவ் பண்ணுறார். துருக்குட்டி நித்திர கொள்ளுறார். இவ்வளவு நேரம் முழிச்சிருந்தவர், அதனால வீடியோ எடுக்கவே முடியலை. இப்பதான் படுத்திருக்கிறார். தூரிகா நித்திர கொண்டு எழும்பிட்டா. அவன் வீடியோ வர மாட்டான், தள்ளுறா. இப்ப வந்து நாங்கள் இன்னும் ஒரு காமன் தியாத்துல நாங்க ஸ்டே பண்ற இடத்துக்கு போயிடுவோம். அதுக்கு முதல் வந்து நாங்க இதில் சில திங்ஸ்கள் வாங்குவோம் என்று சொல்லி வந்து நாங்கள், ஏனென்றால் இங்க அங்கால வந்து ரெண்டுமே விலை கூடையாம். அப்ப இதுல வந்து கொஞ்சம் குறைய விலைக்கு வாங்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். வாங்கிட்டு போக போறோம். ஆனால் வெதர் வந்து சரியில்லை, குளிர் காத்து ஒரே. அப்ப தூரிகாக்கு ஜாக்கெட் போட்டிருக்குது, துருவுக்கு ஜாக்கெட்டால போட்டிருக்குது.
இப்போ நாங்கள் வர வேண்டிய அந்த இடத்துக்கு வந்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற இந்த மார் சைக்கிளில் நிற்கிறோம். தாய் மகள் எல்லாம் ஷாப்பிங் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ எங்கே வந்த நாங்கள்ன்றதை மது காட்டுவான். மது, நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்?
நாங்க வந்து நோர்மந்தி வந்திருக்கிறோம்.
நாங்கள் வந்து நோர்மந்திக்கு வந்திருக்கிறோம். நோர்மந்திக்கு வந்திருக்கிறோம். எங்களோட முதலாவது வீடியோவில் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்கிறார், சரியாக கமெண்ட் பண்ணியிருக்கிறார். அவருக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அவற்றை பேரோட அவற்றை கமெண்டை எங்களோட வீடியோவில் இணைப்போம்.
நாங்கள் வந்து அஹ், இன்னும் ரெண்டு ஃபேமிலியோட தான் வந்திருக்கிறோம். அவங்க ரெண்டு ஃபேமிலியும் வந்து நிவேட ஃப்ரெண்ட்ஸ். அங்க வந்து இந்த முன்னுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு பிரேக் டைம் வந்துட்டோம் கிட்ட. இன்னும் டென் மினிட்ஸ் தான் இருக்குது. அப்போ இந்த மாசத்துல வந்து திங்ஸ் வாங்கிட்டு இப்போ நாங்கள் மெக்டோல சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
McDonald's chicken burger.
You've arrived. Destination is on your right.
இதான் கொடுக்கணும்.
ம் என்னது இது? இந்த ஸ்கேன் பண்ணியா போகணும்?
ம்
இந்த ஸ்கேன் பண்ணி தானே உள்ள போகணுமா?
நோ.
இது வந்து சைக்கிள் சென்டர், லொக்கேஷன் டு வெலோஸ்ன்னு இருக்குது. இங்கே வந்து நாங்கள் சைக்கிள் எடுத்து ஓடிக்கலாம்.
எங்களோட ஹோட்டேஜுக்கு வந்தாச்சு. எங்களோட ஹோட்டேஜ் நம்பர் வந்து அறுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுதான் எங்களோட ஹோட்டேஜ். இது நார்மலாக இதுக்கு ஆயிரத்துக்கு மேலே இந்த கோட்டேஜ் இருக்காம். நல்ல ஏரியா வந்து இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய ஜனங்கள் எல்லாருமே ஓடுறாங்க. வந்ததுலேருந்து எக்ஸசைஸ் செய்கிறாங்க. ஒரு நல்ல கிளைமேட் வர நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்களோட வந்தாக்க எல்லாரும் போட்டினேன். நான் தான் கடைசியாக போயிட்டுருக்கிறேன்னு. பார்ப்போம் கோட்டேஜ் எப்படி இருக்குன்றத. டன் டன் டேங். எங்களோட வீடு அஞ்சு நாளைக்கு இதுதான் எங்களோட வீடு. எங்களோட கூத்துவலை தாங்க போகிற வீடு இதுதான். அஞ்சு நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அறுநூற்றி எண்பத்தி ஆறு. முதலாவது வந்தோடனே எங்களை கூப்பிட்டுருக்குது நல்வரவாம். இங்கே ரூல்ஸுகள் எல்லாமே போட்டிருக்குது. எப்படி நாங்கள் நடக்கணும், எப்படி இருக்கணும்ன்றது எல்லாத்தையும் போட்டிருக்குது. நன்றின்றதையும் போட்டிருக்குது. இதில் வந்து ரெண்டு ரூம் இருக்குது. என்ன இதுன்றதை பார்ப்போம். நார்மலாக இது பாத்ரூம் நினைக்கிறேன். Bathroom, toilet. வா.
இது வந்து நார்மல் ரூம், இதுதான் டாய்லெட். அப்படியே உள்ளுக்க வந்தால் சாப்பாட்டு மேசை எங்களை வரவேற்கின்றது. இதுதான் கிச்சன். அஞ்சு நாளைக்கு எங்களோட கிச்சன். அடுப்பு, கெஃபே, பான் சூடு பண்ணுறது, ஏர்டெல் ஃபுட். இது வந்து பிகோ பிரிட்ஜ். இதுதான் பிரிட்ஜ். இனி தான் சாமான் கொண்டு வந்து வைக்க போகிறோம்.
துரிகா, துரிகா, வியாவி வாங்க இங்க.
இதில் ஒன்று இருக்குது, என்னென்னு பார்ப்போம். ஆ இதில் தான் கிளாஸுகள், கோப்பிகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்ல நீட்டாக வச்சுருக்காங்க. நாங்களும் விடைக்க இதே நீட்டாக விடணும். மேலேயும் இருக்குது. ஓகே, அப்படி வந்த குரூப்பெல்லாம் கழிச்சு போட்டினேன்.
கொல்ல போறோமோ
ரூம், இது ஒரு ரூம். இதில் வந்து ரெண்டு கட்டில் இருக்குது, சிங்கிள் பெட் கட்டில். அப்படியே பார்த்தோம்னா இங்கால உடுப்புகள் வைக்கிறதுக்கு இது இருக்குது. இது ஒரு சின்ன ரூம் தான், ஆனாலும் ஓகே. நாங்கள் மூன்று ஃபேமிலி வந்திருக்கிறோம், ஆனால் நாலு ரூம் இருக்குது இங்கே. எங்களை ரூமுக்கு போகிறோம். இது வந்து டபுள் பெட்ரூம். அப்படியே சுற்றி பார்த்தா இது அப்படியே குழந்தை பிள்ளைகளுக்கு கூட எங்களுக்கு வந்து பெட் தந்துருக்காங்க போட்டுட்டு படுக்க வைக்கிறதுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா இங்கே சனம் வந்து கொண்டே இருக்குது. அப்படியே நேராக வந்தால் இதில் ஒரு பாத்ரூம் இருக்குது.
நான் சொன்னான் தானே.
இங்கே ரெண்டு ரூம் இருக்குது. இது ஒரு டபுள் பெட்ரூம். அப்படியே இங்கேயும் ஒரு டபுள் பெட்ரூம். அப்படியே இங்க வந்தோடனே எங்களோட தேசிய வேலையில தொடங்க வலிக்கிட்டாங்க.
என்ன செய்யற, கூட்டி வந்ததெல்லாம் பசியில நிற்குது. தானும் பசியில தான் நின்று கொண்டு இந்த கதை கதைக்குது. கடையில் பண்ணுறது காசும் இல்லை, சமைச்சு தான் கொடுக்கணும்.
ம் அது வந்தோடனே சோறு கேட்குறான், சோறு.
டேய் நிற்கிறனால பரிசடா, இதில் சோறு இல்லையாடா?
ஆ பாப்போம், சமையலை பார்ப்போம், உள்ளுக்கு போவோம். வரலாமா உள்ளுக்க?
வந்து தொலையுங்க. நீ என்ன செய்யற வேற?
பெரிய பெரிய முதலாளி மேல எல்லாத்தையும் சமைக்க விட்டுட்டாங்க. என்ன கயானா?
ரெண்ட முதல் ஃபோனை பறித்து வைக்கணும்.
கோழிக்கறி நடக்குது. கத்தி கத்தி பிரச்சனையில் ஏதோ வெட்டுப்படுது. வெட்டில் ஃபுல்லாக சொல்லாதேங்கோ, கறி எப்படி இருக்குன்ற மட்டும் கேட்கணும். அவள் தான் செஃப், எங்களோட சமையல்கார செஃப் அவள் தான்.
ம் தமிழில் ஓடுறான்.
அவளோட சமையலை சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரு கூட்டமே இருக்குது.
இந்த சாடி ஒரு
அப்போ சொன்னவன் ஒருத்தன்
இவன் என்ன என்ன விடுறானே தெரியாது.
கணக்கு கணக்கை சுற்றி எடுக்கிறான். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தான் போடுவான்.
இல்லை அதுல இவ கிச்சனுக்கு வந்திருக்கிறா சமைக்கிறதுக்கு இல்லை, பிள்ளைக்கு சாப்பாடு தீர்த்தினால கழுவுறதுக்கு வந்திருக்கிறா.
ஆ ஆ சரி சரி சரி. மெஸ்ஸி துரியா
அமல் அமல் இது மொழியா கூட்டம் நடக்குது.
அதை ஒரு கடைக்காரன்.
இது வந்து எங்கட வீட்டுக்கு முன் பால்கனி.
மெதுவாக சுத்தம்.
ஸ்டே பண்ணியிருக்கிற இடத்துக்கு முன்னாலே வந்து இப்படி ஆறு ஆறு இல்லை, இது ஒரு குளம் என்று சொல்லலாம். குளம் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் பயம். ஏனெண்டா சின்னாக்கள் கதவை திறந்து விட்டா டப்புன்னு ஓடி வந்துடுவீனம். எல்லாமே ஃபாரஸ்ட் தான். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் வந்து இப்படி தான் வந்து ஓடி வர்றாங்க. ஓடி வந்தால் இங்கே வந்து குளம் இருக்குது. இது கொஞ்சம் இவங்களை கவனமாக பார்க்க வேணும்.
<laughs>
தனியாக போக எனக்கு பயமாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் நல்லா இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் வந்து ஒரு வருவோம். இங்கே
இப்போ எங்களோட சாப்பாடு ரெடி ஆயிட்டுது.
வா வா, சரி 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 சரி, விடுங்க விடுங்க விடுங்க.
சோறு, அதோட சிக்கன் கறி,
வா மாமன் செல்லம் இது.
அப்படியே கூர்ஜத் வெள்ளைக்கறி, முட்டை, அப்படியே சாப்பாடு முடிய பழங்கள், இங்கே கிரேப்ஸ், அன்னனாஸ் வெட்டி வச்சிருக்குது.
சரி,
எல்லாம் ரெடி ஆயிட்டுது. நைட் சாப்பாடு ரெடி ஆயிட்டுது.
அப்போ சரியான சிலுவா இருக்கு. பாப்போம். நல்ல புல் இதெல்லாம் கிடக்குது, பரவாயில்ல.
அது என்ன?
தம்பி பார்க்கணும்.
இதெல்லாம் விட்டுங்க, வேற கூப்பிடுங்க மதுவை.
உங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்டினாங்க நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறோம்னு சொல்லி. கேம்பிங் செட்டப்பில் தான் வந்து நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணுறோம். இது வந்து வூடன் ஹவுசஸ், ஃபாரஸ்ட்டுக்குள்ள சுற்றி எல்லாமே காடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து லேட் ஆயிட்டுன்றதால நாளைக்கு தான் வந்து நாங்கள் எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் நீங்கள் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி. எங்களோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.